இந்தியாவை பல மன்னர்கள் ஆட்சி செஞ்சிருந்தாலும் அதுல ஒரு சில மன்னர்களின் பெயர் மட்டும்தான் வரலாற்றுல நிலை பெற்று இருக்குது. இந்தியாவை ஆண்ட மன்னர்கள்ல முகலாய மன்னர்களுக்குன்னு பல தனி சிறப்புகளும் வரலாறும் இருக்குது. முகலாய சாம்ராஜ்யம் பேரரசர் அக்பரின் காலத்துல தான் முழு எழுச்சி பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வரலாற்றுல அக்பரோட புகழ் அழியாம இருக்கிறதுக்கு அவருடைய வீரமும் மற்றும் அரசியல் நடவடிக்கைகள் மட்டும் காரணம் கிடையாது. அவருடைய அந்த தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னே சொல்லலாம். முகலாய அரசர்கள்ல இருந்து இந்து இளவரசி ஜோதாவை திருமணம் செய்த முதல் அரசர் இவர்தான். இவங்க இருவருக்கும் இடையே உள்ள அந்த காதல் கதைங்கிறது இந்திய வரலாற்றுல மிகவும் முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். ஜோதா அக்பருடைய அந்த காதல் கதைங்கிறது எப்படி எங்க ஆரம்பிச்சுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். 16வது நூற்றாண்டுல ராஜஸ்தான்ல உள்ள ஆமீர் பகுதியை ராஜா பர்மால் அப்படிங்கிறவர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. இந்த ராஜா பர்மால் ஒரு ராஜபுத்திர அரசர். அவர் ஆட்சி செய்த அந்த ஆமீருங்கிற பகுதி ரொம்பவே அழகாவே இருக்கும். அதோட கோட்டைங்கிறது ரொம்ப பெருசா இருக்கும். இந்த ஆமீருக்கு முகலாய தளபதி மூலமா அடிக்கடி பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. அந்த தளபதி பெயர் சரிஃபுதீன் மிஸ்ரா. இந்த சரிஃபுதீன் மிஸ்ரா அடிக்கடி ராஜா பர்மாலுக்கு தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா ஒவ்வொரு முறையும் அந்த நெருக்கடியை எல்லாத்தையுமே ராஜா பர்மால் சமாளிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்துல சரிஃபுதீன் மிஸ்ரா தன்னோட படைகளை திரட்டிக்கிட்டு அவரோட சமஸ்தானத்தை கைப்பற்றுறாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய அந்த இரண்டு மகன்களையும் சிறைப்பிடிக்கிறாரு. ராஜா பர்மாலுக்கு இப்ப தன்னுடைய சமஸ்தானத்தையும் மீட்டெடுக்கணும், மகன்களையும் மீட்டெடுக்கணும். அதுக்காக பேரரசர் அக்பரை போய் பார்க்கிறாரு. அந்த சமயத்துல அக்பர் ஆக்ராக்கு பக்கத்துல உள்ள கிராமத்துல இருக்கிறாரு. பேரரசர் அக்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே திறமைசாலி அப்படின்னே சொல்லலாம். நாட்டை எப்படி கட்டமைக்கணும், அண்டைய அரசர்கள் போர் தொடுக்க வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட எப்படி எதிர்த்து போர் புரியணும், இதெல்லாமே இவருக்கு ரொம்பவே எளிமையான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஆனா நாட்டு மக்களுடைய அந்த மத நல்லிணக்கத்தை கொண்டுட்டு வர்றது, ராஜபுத்திர அரசர்கள்ட்ட ஒரு சுமூக உறவை மேம்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையான ஒரு விஷயமாவே இருக்குது. பல நேரங்கள்ல நாட்டு மக்கள் அந்த மத நல்லிணக்கத்தோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக புது புது முயற்சிகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாரு. அப்படி இவர் எடுத்த முயற்சிகளுக்கு இவர் கூட இருந்தவங்களே ஒத்துழைக்காம தான் இருக்கிறாங்க. எப்போதுமே தான் ஆள்ற பகுதியில அமைதி நிலவணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் இவர். இப்பதான் ராஜா பர்மால் அக்பரை சந்திச்சு என்னுடைய சமஸ்தானத்தை சர்ஃபுதீன்கிட்ட இருந்து நீங்க மீட்டு தரணும் அப்படின்னு கேக்குறாரு. ராஜா பர்மால் மீது அக்பருக்கு ஏற்கனவே ஒரு நல்ல மரியாதை உண்டு. உங்களுடைய மகளான ஆமீரின் இளவரசியை எனக்கு திருமணம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு அக்பர் கேக்குறாரு.
நான் உங்களுடைய மகளை எந்த ஒரு நேரத்திலையும் இழிவா நடத்த மாட்டேன், அவங்க மத நம்பிக்கைகள்ல எந்த ஒரு நாளும் நான் குறுக்கிட மாட்டேன் அப்படின்னு ஒரு வாக்கை வந்து கொடுக்குறாரு. ராஜா பர்மாலும் வேற வழி இல்லாம அந்த திருமணத்துக்கு வந்து சம்மதிக்கிறாரு. இவங்களுடைய அந்த திருமணம் வந்து, அதாவது அக்பருக்கும் ஜோதாபாய்க்கும் நடந்த இந்த திருமணம்ங்கிறது இராணுவ முகாம்ல தான் இந்த திருமணமே நடக்குது. இப்படிப்பட்ட வேறு வேறு மதங்கள் சேர்ந்த இருவருக்கும் இடையே எப்படி காதல் மலர்ந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். திருமணத்துக்கு அப்புறமா அக்பர் வந்து ஜோதாவை வந்து கூட்டிட்டு அவருடைய அரண்மனைக்கு போறாரு. அக்பருக்கு ஏற்கனவே 2 மனைவிகள் இருந்தாங்க. இந்த 2 மனைவிகளும் வேற்று மதத்தை சேர்ந்த இந்த ஜோதாவை எதிர்க்கிறாங்க. ஆனா ஜோதாபாய் தான் பேரரசர் அக்பருக்கு பிடித்த ராணியாக இருக்கிறாங்க. ஜோதாபாய் அக்பரோட இதயத்துல மிகவும் முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க. அதன் விளைவாக முகலாயர்களின் அரண்மனையிலையும் அரசவையிலையும் உயர்ந்த இடத்தை வகிக்கிறாங்க. ஹீரா கான்வார் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய உண்மையான பெயர். அக்பரோட அரண்மனையில நீண்ட காலம் வாழ்ந்த இவர் தன்னுடைய 80வது வயதுல 1622 இறந்து போறாங்க. அக்பருக்கு பிறகு முகலாய அரியாசனத்துல அமர்ந்த வாரிசை பெற்று தந்ததும் இவங்க தான். அக்பருக்கும் ஜோதாபாய்க்கும் பிறந்த மகன் தான் சலீம். அவரு தான் ஜஹாங்கீர். முகலாய அரசவையில ஜோதாபாய்க்கு மரியம் உஸ் ஜமானி அப்படிங்கிற தலைப்பும் இதுக்கப்புறம் தான் வழங்கப்பட்டுச்சு. முகலாயர்களோட அரசவையில ஜோதாவுக்குன்னு அதிக செல்வாக்கு இருந்துச்சு. எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் அதிகாரம் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அக்பருக்கு அடுத்த நிலையில இவங்க இருந்தாங்க. அக்பர் சார்பில் அரச கட்டளைகளை விதிக்கும் அளவுக்கு இவங்களுக்கு வந்து அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. முஸ்லிம் பேரரசரை மணந்த பின்னரும் ஜோதா வந்து இந்து மதத்தை தான் பின்பற்றிட்டு வந்தாங்க. ஜோதா கிருஷ்ணர் மீது அதிக அளவற்ற பக்தி கொண்டவராக இருந்தாங்க. மேலும் அக்பர் அவருக்கு கிருஷ்ணரை வழிபட முழு சுதந்திரம் வந்து கொடுத்திருந்தாங்க. முகலாய அரண்மனையில அலங்கரிக்கப்பட்ட கிருஷ்ணர் கோவில் ஒன்று ஜோதாபாய்க்கு வணங்குவதற்காகவே கட்டியும் கொடுக்குறாங்க. ஜோதாவுடைய அறிவுரைகளும் செயல்களும் அக்பருக்கு இந்து மதத்தின் மீது ஈர்ப்பை வந்து ஏற்படுத்துது. இந்து மதம் குறித்து பல தகவல்களை ஜோதாட்ட இருந்து அக்பர் கத்துக்கிறாரு. ஜோதாபாய் கிருஷ்ணர் மீதான தனது பக்தியை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து இருந்தாலும் அவரும் நாடு முழுவதும் பல மசூதிகளை கட்டுவதற்கு பெரும் பணத்தை வந்து செலவழிக்கிறாங்க. ஜோதாவும் அக்பரும் வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலுமே தங்கள் மதத்தை வந்து மற்றவர் மீது திணிக்காமல் மற்ற மதத்தை மதித்து வாழ்ந்தவங்களா இருக்கிறாங்க. அக்பர் இறந்த பிறகும் 20 ஆண்டுகள் வாழ்ந்த ஜோதா 1622ஆம் ஆண்டுல தன்னுடைய 80வது வயதுல இவங்க இறந்து போறாங்க. இவர் வந்து இந்துவாக பிறந்து கிருஷ்ணரை வாழ்நாள் முழுவதும் வழிபட்ட போதிலுமே அவரது மரணத்திற்கு பின்னர் அவர் வந்து இந்து மரபுப்படி தகனம் செய்யல. அதற்கு பதிலாக அவர் வந்து இஸ்லாமிய நடைமுறையின்படி அடக்கம் செய்யப்படுறாங்க. மேலும் அவருடைய மரணத்துக்கு பிறகு அவரது நினைவாக ஒரு கல்லறைய நினைவு சின்னமா எழுப்புறாங்க.
அவரது மகன் சலீமுக்கு அவர் அளித்த விவர குறிப்புகளின்படி இந்த கல்லறையை வந்து கட்டுறாங்க. பின்னர் அவர் ஜஹாங்கீர் என்று அழைக்கப்படுறாரு. ஜஹாங்கீர் நிலத்திற்கு அடியில் இருக்கும் அந்த கல்லறைக்கு செல்லும்படி மாடிப்படிகளுடன் அந்த கல்லறையை வந்து கட்டுறதுக்கு ஏற்பாடு செய்யறாரு. அக்பரோட கல்லறைக்கு மிக அருகில் தான் இந்த கல்லறையும் கட்டப்படுது. காலப்போக்கில் அவருடைய அந்த கல்லறை பாழடைந்த நிலையில இருக்குது. இது வந்து இந்திய தொல்பொருள் ஆய்வு மையத்தால இது சரி செய்யவும் படுது. ஜோதாபாய்க்காக கட்டப்பட்ட அந்த கல்லறை வந்து ரொம்பவே சுவாரஸ்யமானது அப்படின்னே சொல்லலாம். நுழைவு வாயிலில் உள்ள கல்வெட்டு இது. அக்பரை மணந்த பின்னர் ஜஹாங்கீரை பெற்றெடுத்த ஆமீரின் இளவரசி மரியம் உஸ் ஜமானிக்கு சொந்தமானது அப்படின்னு இதுல சொல்றாங்க. முகலாயர்களால் கட்டப்பட்ட மற்ற வகையான கட்டமைப்புகளுக்கு முற்றிலும் மாறுபட்ட வகையில இந்த கட்டடம் முன் மற்றும் பின் பக்கங்கள்ல இருந்து ஒரே மாதிரியாக தான் இருக்குது. இவங்க ஒரு ராஜபுத்திர இளவரசியாக பிறந்த போதிலும் ஜோதாபாய் முகலாய சிம்மாசனத்துல நீண்ட காலம் அமர்ந்த அக்பரின் பேரரசி அப்படின்னு புகழ் பெற்றவும் செய்றாங்க. அக்பருடைய அரண்மனையான ஃபதேபூர் சிக்ரியில இவங்க காதலுக்கு நிறைய நினைவுகள் வந்து இருக்குதுன்னே சொல்லலாம். அங்க இருக்கிற ஜோதாவுடைய பிரம்மாண்டமான கோட்டை, அந்த கோட்டையில அவங்களுக்காக செய்யப்பட்ட வசதிகள், அந்த கோட்டைக்குள்ளேயே அவங்க வழிபடுறதுக்காக உள்ள கிருஷ்ணர் கோவில், ஜோதாவுக்காக தனியா சமையலறை, இது எல்லாமே அவங்களுக்கு இருந்துச்சு.